அப்புறம் ஜெயலலிதா இங்கே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஒரு பத்து வயசில் கூட்டியாந்து இங்கே இந்த சர்ச் பார்க்கில் விட்றாங்க. அப்போது ஜெயலலிதா வீட்டுக்கு கருப்பா தடியா, உங்களுக்கு ஆந்திராக்காரங்களாம் ஒரு ஹைட் வெயிட்டாக இருப்பாங்கல்ல, அப்படி பெரிய பெரிய ஆட்கள் வருவாங்களா. அந்த தயாரிப்பாளர் வந்து பாப்பா என்ன படிக்கிறா அப்படின்னும் போது இவங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி, ஐயோ இவ்வளோ பெரிய ஆள், அவங்களுக்கு ஒரு பயம். நமக்கு சொந்தம் அல்லாத ஆட்கள், ஆனால் அவங்கள வந்து என்னை தொடாத பேசாத போ அப்படின்னு சொல்லவும் முடியாது. அவங்க அம்மா பாப்பா அப்படிலாம் பேசக்கூடாது, நீ உள்ள போ அப்படின்வாங்க. இதெல்லாம் பார்க்கும் போதே அந்த ஆண்கள் மேலே ஒரு வெறுப்பு, என்ன இப்படி அப்படின்ட்டு. இவங்க பார்த்து வியந்த ஆட்களே கிடையாது.
ஓ.
எம்ஜிஆரை சந்திக்கிற வரைக்கும் நான் சொல்கிறேன்.
ம், ம், ம்.
இவங்க ஸ்ரீதர் பெரிய கெட்டிக்காரர் தான். ஆனாலும் வந்து அவங்களுக்கு ஸ்ரீதரோட ஒரு பேசவோ வைக்கவோ, ஸ்ரீதர் நேரமும் ஸ்மோக் பண்ணிக்கிட்டு அவர் அந்த டைரக்ஷன் திங்கிங்லேயே இருப்பார். அப்புறம் உங்கள் ஸ்கூலில் படிக்கும் போதும் அவங்க சொல்லியிருப்பாங்க, நான் வந்து ஒரு பெரிய ஆக்ட்ரஸோட பொண்ணு கிடையாது, ஒரு குணச்சித்திர நடிகை எங்கள் அம்மா.
ம், ம்.
ஸ்கூலில் வந்து எல்லாரும் கேவலமாக தான் பார்ப்பாங்க, ஒரு நடிகையோட பொண்ணு தானே.
ஓ.
ஸ்டெல்லா மேரிஸில் தான் அவங்க காலேஜ் சேர்ந்தாங்க. ஒரு ஒன் வீக் போனாங்க. போய் இவங்க ரொம்ப ஜாலியாக காலேஜ் லைஃப்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும்னு போய் உட்காந்து ஹாய் போய் ஹாய் போய்னு பேச அந்த டீச்சர் ஏதோ சத்தம் போட்டு விட்டாங்க. சத்தம் போடவும் அப்புறம் அவங்க அதுக்கு பிறகு காலேஜுக்கு போகல. அவங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்.